சட்டசபையில் கெத்தாக துணைத் தலைவர் பதவியில் அமர்ந்த ஓபிஎஸ் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி, நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் இருந்து துணைத் தலைவர் பதவியில் ஓபிஎஸ் அவர்கள்தான் பதவி வகித்து வருகிறார். ஆனால் சபாநாயகரிடம் பல்வேறு கடிதங்கள் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை ஓபிஎஸ் அவர்கள்தான் துணைத் தலைவர் என்பதற்கேற்ப சபாநாயகரின் செயல்பாடுகளும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த மாதம் நான்கு நாட்கள் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இன்று முதல் நாள் கூட்டத்தொடரில் கெத்தாக ஓபிஎஸ் அவர்கள் துணைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்துள்ளார். மேலும் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சபாநாயகரின் அலுவலகத்திற்கு சென்று துணைத் தலைவர் இருக்கையில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ்ஸின் பதவியை மாற்ற வேண்டும், அந்த பதவி எனக்குரியது என்று ஆர் பி உதயகுமார் அவர்களும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். மேலும் மீண்டும் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை ஓபிஎஸ் அவர்கள்தான் அந்த பதவியில் இருக்க முடியும் என்றும், தற்பொழுது அதிகாரங்களை வேண்டுமானாலும் நீங்கள் பறித்து கொள்ளுங்கள், ஆனால் இருக்கையை மாற்ற முடியாது என்று திடீரென்று மீண்டும் அந்தர்பல்டி அடித்துள்ளார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மீண்டும் மீண்டும் உட்கட்சி விவகாரங்களை சட்டசபையில் பேச தேவையில்லை, மக்களது குறைபாடுகளையும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் ஆளும் கட்சி செய்ய தவறியதை சட்டசபையில் எடுத்து கூறுங்கள் என்று சபாநாயகர் எடப்பாடியிடமும் ஆர் பி உதயகுமார் அவர்களிடம் கூறியுள்ளனர். தற்பொழுது கெத்தாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் துணைத் தலைவர் என்பதற்கேற்ப தற்பொழுது சட்டசபையில் தன்னுடைய பேச்சை தொடங்கியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் சில எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களது உத்தரவின் அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் பேசும் பொழுது அங்கிருந்து சென்றதால் சற்று பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கமே மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். ஆளும் கட்சிக்கு எதிராக நிச்சயமாக கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை சட்டசபையில் எடுத்து கூற வேண்டும். ஆனால் உட்கட்சி விவகாரங்களை மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையில் கூறுவது நிச்சயம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏனென்றால் அது மக்கள் அதிமுகவை வெறுப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும். கெத்தாக ஓபிஎஸ் அவர்கள் சட்டசபையில் அமர்ந்து பேசுவது எடப்பாடிக்கு என்ன பாதிப்பு? அவர் மக்களது கருத்துக்களையும் மக்களது கோரிக்கைகளையும் தான் ஆளும் கட்சிக்கு எதிராக முன்வைத்திருக்கிறாரே தவிர அவரது சுயநலத்திற்காக அவரது தேவைக்காக ஓபிஎஸ் அவர்கள் பேசவில்லை என்பதையும் நம்மால் பார்க்க முடியும். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் உங்களது கருத்துக்களை கூறுங்கள். துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் இருந்தது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.